தலைப்பிறை என்றால் அரபில் இதுக்கு நாங்க அல் ஹிலால் என்று சொல்றோம். அல் ஹிலாலை பற்றி நாம் பேச முந்தி அல்லது தலைப்பிறையை பற்றி பேச முந்தி ஒரு விடயத்தை நாம் அறிய வேண்டும் என்னதென்றால், இந்த மார்க்கத்தில் வந்திருக்கிய பல வசனங்கள், பல வரை விளக்கங்கள் ஒவ்வொரு விடயத்துக்கும் அதுகளை எந்த அடிப்படையின் அல் குர்ஆனும் சுன்னாவும் விளக்கம் தந்திருக்கிறதோ அந்த முறை நாங்க விளங்க வரையும் மார்க்கம் என்று கருத்துல நடைமுறை நடக்காது. அல் கிதாப் என்றால் ஒரு புஸ்தகம், ஒரு நூல். அது இருந்ததுக்கு இந்த அல் கிதாபுடைய விளக்கத்தை குர்ஆன்ல வந்திருக்கிய விளக்கம் மாதிரி அல் கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய கலாம் என்ற கருத்தில் எடுக்க வரையும் அது குர்ஆன் என்று பெயர்லை அமைய முடியாது. பொதுவா கிதாப் என்று கூறினென்றால் பூமியில் இருக்கிய எந்த நூலுக்கும் கிதாப் என்று கூற முடியும். எப்பொழுது வரையும் நீங்க கிதாப் என்று பாவிக்கிற வார்த்தை அதுடைய விளக்கத்தை எந்த விளக்கத்தின் குர்ஆன் சுன்னா கிதாப் என்று பாவிச்ச கருத்து அல் குர்ஆனை வச்சு சொல்றதோ அதுவரை சொல்ல மாட்டீங்களோ, கிதாப் என்று சொல்ற வசனம் எந்த கருத்தின் அமையும் மார்க்கத்தின் அமையாது. மார்க்கத்தின் தவறான மற்ற கிதாபுக்கு தான் கிதாப் என்று அமையும். அதை போல் தொழுகை, சலா என்ற அரபில சொல்லுவோம். தொழுகை என்று சொல்றத எந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு தொழுகை என்று கூறி அதுடைய விளக்கத்தின் அடிப்படை நாங்க விளங்கவில்லையோ அதுவரை அந்த தொழுகை என்று சொல்றது மார்க்கத்துக்கு சம்பந்தமான தொழுகையா இருக்க முடியாது. அதே போல் நீங்க மார்க்கத்துக்கு சம்பந்தமான வேண்டிய விடயத்தை எடுங்க. மனிதனுக்கு பொது சில வார்த்தைகளை பாவிச்சு அந்த பொது வார்த்தைகளை மார்க்கம் அடிப்படையும் விளக்கம் கொடுத்து ஒரு எல்லையை கீறி அதில் நடந்தென்றால் மார்க்கத்திட, அதை தவிர இன்னமொரு விடயத்தில் நடந்தென்றால் மார்க்கத்துக்கு தவறானதாக முடிவோட இருக்கிறது. அது எந்த விடயத்தில் எடுத்தென்றாலும், ஆடையில எடுத்தென்றாலும், ஒரு ஆடையை நீங்க உடுத்த காரணத்தின் மார்க்கத்திட ஆடையா அமையாது எப்பொழுது வரை மார்க்கம் அடிப்படை நீங்க அந்த ஆடையை அணையவில்லையோ. தீனா இருந்தென்றாலும் அந்த தீனை மார்க்கம் அடிப்படையில் நீங்க அத உங்களுக்காக உருவாக்கிக் கொள்ளவில்லையோ அந்த தீன் தீன் என்று மார்க்கம் அடிப்படையில் கூற முடியாது. அதே போல் நாம் பிறை என்று சொல்றோம்.
எப்படி எங்க இஸ்லாமிய மார்க்கத்துல எல்லா விடயத்துக்கும் ஒரு கருத்து இருக்கிறதோ, இந்த பிறை என்ற வார்த்தைக்கும் ஒரு கருத்து இருக்கிறது. அந்நியன் எதை வச்சு பிறை என்று கூறட்டானோ அந்த குரலின் நாம் பிறை என்றால் நான் அந்நியன் மார்க்கத்துக்கு சேர்ந்தவன், இஸ்லாமிய கொள்கைக்கு சேர்ந்தவன் அல்ல. இஸ்லாம் எதை பிறை என்று கூறியிருக்கிறதோ அதை நாம் கவனிக்காமலுக்கு அந்நியன் இஸ்லாம பின்பற்றல்லாதவன், குர்ஆன் சுன்னால இதனை விளக்கம் எடுக்கல்லாதவன், அவனுடைய அடிப்படையில் நாம் பிறை கவனிக்கிறதோ அவனுடைய கருத்தின் நாம் பிறை எடுக்கிறதோ இருந்தென்றால் நான் மார்க்கத்திலே மற்றவனை பின்பற்றவன். ஒரு காலமும் இஸ்லாமிய கருத்தை அமைய முடியாது. இந்த விடயத்தை இஸ்லாமிய மக்கள் விளங்க வேணுமான ஒரு கடமையா இருக்கிறது. இதுக்குத்தான் அஇம்மத்துல் சுன்னா, அஇம்மத்துல் ஃபிக்ஹ், இஸ்திலாஹாத்துல் இஸ்லாமியா என்ற வார்த்தையை பாவிப்பாங்க. இஸ்லாமிய வரை விளக்கங்கள் எந்தெந்த இடத்துல இஸ்லாம் அதுடைய இஸ்திலாஹ், இஸ்லாம் அதுடைய விளக்கத்தோட ஒரு கருத்தை கூறுகிறது என்றால் அந்த இஸ்திலாஹோடை அந்த கருத்தோடை நான் அமைகிறது தான் இஸ்லாமை பின்பற்றுவது என்ற கருத்து. எப்பொழுது நான் அந்த இஸ்திலாஹை விட்டு அந்த கருத்தை விட்டு பொது கருத்துக்கு அமைகிறதோ அல்லது தான் தேவையான கருத்து அமைகிறதோ இஸ்லாமிய கருத்தை மாத்தினவனா இருக்கிறான், மார்க்கமை தலைக்கீழா மாற்றத்துக்கு வாரவனா இருக்கிறான். அது காரணத்தின் இஸ்திலாஹாத் விளங்குறது ஆக முக்கியமான கடமையா இருக்கிறது. இன்றைக்கு உம்மத்துல் இஸ்லாமியா இந்த இஸ்திலாஹாத் விளக்கங்கள் விளங்கல்லாத காரணத்தின் அவனுக்கே தெரியாமலுக்கு அவன் எந்த விஷயத்தை அவன் கசப்பா வச்சானோ அவனுக்கென்று ஒரு முறையா உருவாக்கி கொண்டான். ஷிர்கை எல்லா முஸ்லிமும் அது வெறுத்து வச்சிருக்க விடயமா இருக்கிறது. அது இருந்ததுக்கு எத்தனையோ முஸ்லிம்கள் ஷிர்கன்றத்துல அமைஞ்சி முஷ்ரிக்கீனுக்கும் அவனுக்கும் ஒரு வேறுபாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான். காரணம், ஷிர்குடைய விளக்கத்தை அவன் அறியவில்லை, இஸ்லாமிய கருத்தின் அறியவில்லை. அந்நியன் கூறின மாதிரி அறிந்த காரணத்தின் அவன் கிட்ட ஷிர்கண்டா என்னது, நான் அல்லாஹ்வை வணங்குற மாதிரி இனமத்தன பேத்து வணங்கினென்றால் தான் ஷிர்க தவிர இந்த வணக்கம் என்ற கருத்து அவன் அறியவில்லை, அவன் அதை விளங்கவில்லை. அது காரணத்தின் அவன் ஷிர்க்லை மாட்டி மாட்டி இல்லை இது ஷிர்க் இல்லை என்று வாதிடுறான். ஏன்? ஷிர்க் அறியவில்லை. அப்ப நடந்த அநியாயம் என்னது?